Vidyasree Subramaniam, thought for the day. எப்போதுமே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம எப்பொழுதுமே அந்த பிரச்சனை மேலே தான் கவனம் செலுத்துகிறோம். அந்த பிரச்சனையை நோக்கி தான் நிறையா பேசிகிட்டே இருக்கோம். ஆனால் அந்த பிரச்சனையோட சொல்யூஷன் பற்றி யாருமே பேசுறதில்ல. அந்த சொல்யூஷன் பற்றி பேசுகிறது கூட அடுத்த விஷயம். அது என்னென்னா, அந்த ஆளை ரொம்ப பண்ணுவோம். இப்போ வந்து அப்போ வந்து என்ன பண்ணுவோம், அந்த கேரக்டரை அசாசினேட் பண்ணுறோம், அந்த கேரக்டரை சொல்கிறோம். இனி எப்போ பார்த்தாலும் அந்த பிரச்சனையை பற்றி பேசாமல் அவங்களோட கேரக்டர், நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான், நீ சரியாக கவனிக்கிறது இல்லை, நீ சரியாக நடந்துக்கிறது இல்லை, நீ சரியாக இது பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நம்ம ரொம்ப ப்ளேம் பண்ண ஆரம்பிக்கிறோம். இது வந்து ரொம்ப தப்பு. நம்ம வந்து அந்த அன்னைக்கு அந்த தருணத்தில் நடக்கிற பிரச்சனை, அந்த பிரச்சனையை மட்டும் பற்றி தான் பேசணும். அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு பார்க்கணும். ஒரு பெண் வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி தான் வேலைக்கு வராங்க. அப்போ வந்து அவங்க வரும்போதே அவங்க என்ன பண்ணுறாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் மத்தியானம் லஞ்சும் ரெண்டுமே கட்டி எடுத்துகிட்டு வராங்க. அவங்களோட பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பஸ்லேயே வந்து சாப்பாடை சாப்பிட்ருவாங்க. அப்போது ஒரு நாள் என்னாச்சு, அவங்க இந்த மாதிரி சாப்பாடு திறந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது அப்படியே சாப்பிட்டே இருக்காங்க. கொஞ்சம் தூரத்தில் பஸ் வந்து ஒரு பயங்கர சடன் பிரேக் அடிக்கிற சூழ்நிலை வந்துடுது. சடன் பிரேக் அடித்தோடனே இவங்க கையில் இருந்த டிஃபன் பாக்ஸ் அப்படியே செதறி பக்கத்தில் இருக்கவங்க மேலே கொட்டிடுது. அப்போ இவங்க சாம்பார் வச்சுருந்தாங்க, பக்கத்தில் இருக்கவங்க மேலே கொட்டி நிறையா பேர் மேலே தெரிச்சிருது. எல்லாம் தெரிச்சோடனே எல்லாம் ரொம்ப கோவப்படுறாங்க. கோவப்பட்டுட்டு அந்த லேடி பயங்கரமாக திட்டுறாங்க, என்ன இப்படி பண்ணிட்ட, எப்போ பார்த்தாலும் நீ வந்து பஸ்ஸில் தான் சாப்பிட்ற, நீ வீட்டிலே சாப்பிட்டு வர மாட்டியா அப்படின்னு இவங்க அப்படியே பேன்னு பார்க்குறாங்க. ஏன்னா இவங்க டெய்லி பண்ணுற விஷயம், நீ எப்போ பார்த்தாலும் இங்கே தான் வந்து சாப்பிட்ற, ஒரே இந்த பஸ்ஸில் ஒரே ஸ்மெல்லாக இருக்குது, நீ வந்து இதை பண்ணுற அதை பண்ணுறன்னு சொல்லி திடீர்னு அந்த லேடி எல்லாருமே திட்டுறாங்க. இந்த லேடிக்கு ஒன்றுமே புரியல, டெய்லி நடக்கிற விஷயம், இன்றைக்கி சடன் பிரேக் நான் போடல, இவர் தான் டிரைவர் தான் சடன் பிரேக் போட வேண்டிய சூழ்நிலையாச்சு. அப்போ தான் வந்து தெரிஞ்சு ஏன் இப்படி திட்டுறாங்க. அது பக்கத்தில் இருந்த அம்மானா பயங்கரமாக திட்டுது, நான் ஒரு ஃபங்க்ஷன் போகணும், நீ வந்து இப்படி என்னோடய சாரியெல்லாம் ஸ்பாயில் பண்ணிட்ட, அப்புறம் இந்த மற்றவங்க மேலே தெரிச்சதில்ல, அவங்க எல்லாருமே திட்டுறாங்க அந்த லேடியை. திட்டும்போது ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுறான்னா, ஒரு டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்து கொடுத்து, ஆண்டி நீங்கள் ரொம்ப பசியில் தான் சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க, நீங்கள் ரொம்ப பசியாக இருக்கும்போது சாப்பிடும்போது இந்த இது நடந்துச்சு, இப்போ உங்களுக்கு சாப்பாடு இல்லைல்ல ஆண்டி, இப்போ உங்களுக்கு ரொம்ப பசிக்கும், நீங்கள் இந்த 3 இட்லி மொதல் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தோடனே அந்த பஸ்ஸில் இருக்கவங்க எல்லாம் அமைதியாயிறாங்க. அமைதியாகிட்டு அப்போ தான் இவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, அந்த லேடி எவ்வளோ தூரத்துலேருந்து வருது, அந்த தூரத்துலேருந்து வரும்போது எப்போ அந்த சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாமல் தானே பஸ்ஸில் சாப்பிடுது, இது தற்செயலாக நடந்த விஷயம், பிளான் பண்ணியோ ஏதோ நடக்கலை, இது ஃபஸ்ட் டைம் ஒரே ஒரு தடவை, பல தடவை கூட நடக்கல, இது ஒரே ஒரு தடவை தான் நடந்திருக்கு, நம்ம ஏன் இதுக்கெல்லாம் இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. எப்பொழுதுமே ஒரு பிரச்சனை வரும்போது பிரச்சனையை வந்து நம்ம பூதாகாரமாக பண்ணும்போது அவங்கள வந்து நம்ம வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறோம். அப்படி பண்ணாமல் அந்த தருணத்தில் எதனால் நடந்துச்சு சொல்லி அதை அனலைஸ் பண்ணி அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெயின் இல்லாமல், அவங்க ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல், தான் செய்யாத தப்புக்கு அவங்க ஒரு குற்ற உணர்வோடு இல்லாமல் அவங்களால இருக்க முடியும். நம்ம இந்த மாதிரி கஷ்டங்களை எத்தனை பேருக்கு கொடுக்குறோம், இந்த மாதிரி கஷ்டங்களை எத்தனை பிரச்சனைகளை ஒருத்தவங்க தலையில் நம்ம போடுறோம். இதை நம்ம தயவுசெய்து பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா? எப்பொழுதுமே ஒரு ப்ராப்ளத்தை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, அந்த சொல்யூஷனை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு ப்ராப்ளம் நடந்தது அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அந்த ப்ராப்ளம் வந்தவங்கள ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. ஓகேயா? உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஓகேயா?